வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 8 வியாழக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கடந்த 24 மணி நேர அதிகபட்ச மழைப்பொழிவு சந்தியூர் சேலம் மாவட்டம் 11 சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை, சிவகாசி விருதுநகர் மாவட்டம் தலா 8 சென்டிமீட்டர், சேலம் மாவட்டம் ஓமலூர் 7 சென்டிமீட்டர். மேலும் திருமானூர் அரியலூர் மாவட்டம், கோயமுத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு, தேனி மாவட்டம் பெரியகுளம், நீலகிரி மாவட்டம் கிண்ணக்கோரை, திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல், கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை AWS தலா 6 சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் சிற்றாறு 1, நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம், தேனி மாவட்டம் வைகை அணை, தேனி மாவட்டம் பெரியகுளம் PTO, Tiruchirappalli மாவட்டம் துறையூர் தலா 5 சென்டிமீட்டர், வேலூர் மாவட்டம் குடியாத்தம், சேலம் மாவட்டம் சேலம், கோயமுத்தூர் மாவட்டம் வால்பாறை, கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு, தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சை பாபநாசம் 4 சென்டிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம், கோயமுத்தூர் மாவட்டம் வால்பாறை தாலுகா அலுவலகம், அரியலூர் மாவட்டம் குருவாடி, வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கள்ளக்குடி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சிறுகுடி, திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் AWS, Tiruchirappalli மாவட்டம் புள்ளம்பாடி, தஞ்சாவூர் மாவட்டம் மஞ்சளாறு, பெரம்பலூர் மாவட்டம் பாடலூர், திருவாரூர் மாவட்டம் குடவாசல், தேனி மாவட்டம் வீரபாண்டி, திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான், சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர், நாமக்கல் மாவட்டம் எருமைப்பட்டி, திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி, அரியலூர் மாவட்டம் சுத்தமல்லி அணை, கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு, திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் 3 சென்டிமீட்டர், தலா 3 சென்டிமீட்டர். மேலும் 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர்ல மிக நிறைய இடங்கள் இருக்கிறது. அதிகபட்ச வெப்பநிலை 39.8 டிகிரியாக குறைந்திருக்கிறது. வெப்பநிலை குறையும் என்றும் குறைந்திருக்கிறது, இனிமேல் குறையத்தான் போகிறது. படிப்படியாக வெப்பம் குறையும். அதிகபட்சமாக 39க்கு மேல் போகாது. 38 என்பது 100, 39 என்பது 102. இன்றைக்கு அதாவது நேற்றைக்கு வேலூர் ஈரோடு மாவட்டம் 39.8 பதிவாகியிருக்கு. இது வந்து 103.5 ஃபாரன்ஹீட்ல பதிவாயிருக்கு. இதே வெப்பம் தான் கடந்த ஆண்டு ஈரோட்டிலே 111, 112, இதே நாளிலே 102, 103 பெரிய வெப்பம் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கொடுக்க போகிறது மழை. குறைந்தபட்ச வெப்பநிலை திருத்தணியில நேற்றுக்கு 19.5 தான். குளிர் 19.5. ஊட்டி கொடைக்கானல்ல அதாவது இருக்கக்கூடிய வெப்பம் சமவெளி திருத்தணியில 19.6 செல்சியஸ் பதிவாயிருக்கிறது நேற்றுக்கு திருத்தணியில.
இந்த நிலையில மழைப்பொழிவு இன்றைக்கு எங்கெல்லாம் தொடங்கி இருக்கிறது என்பதை பார்ப்போம். தற்பொழுது கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பகுதிகளிலையும், திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, மறையூர் பகுதிகளில் மழை தொடங்கியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம், பண்ணாரி பகுதிகளில் மழை தாளவாடி இடைப்பட்ட பகுதியில். அடுத்தது திருப்பத்தூர் மாவட்டம் வேலூர் மாவட்டத்தில் ஏலகிரி ஜவ்வாது மலைப்பகுதி. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோடியக்கரை முனையில கடற்பகுதியில் மழை தொடங்கி இருக்கு. இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிற நிலையில வரக்கூடிய மணி நேரங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்கள்ல இன்றைக்கு மழை வாய்ப்பு உறுதியா இருக்கு. சென்னைக்கு கூட தெரியுதுங்க. இன்றைய மழைப்பொழிவு தொடங்கி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலிருந்து மேற்கு நோக்கி கிழக்கு நோக்கி வரும். இன்னும் உள் மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவை தொடங்கும். அப்படியே தூத்துக்குடி, ராமநாதபுரம், அதாவது புதுக்கோட்டை, சிவகங்கை, டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் கடலூர் மாவட்டத்திலையும் இப்பொழுது மழை தொடங்கி இருக்கு. பெரம்பலூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதி, கடலூர் மாவட்ட எல்லை பகுதிகளில் மழை தொடங்கியிருக்கு. இப்படி கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. மாலையில கண்டிப்பா இன்றைக்கு சென்னை ஒட்டியுள்ள ஆந்திர எல்லையோரம் எல்லாம் மழைப்பொழிவு நன்றாக தெரிகிறது, பிரகாசமா தெரியுது. நாளை தான் பரவலாக இருக்கிறது. 9ஆம் தேதி ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நாளைய மழை பெரும்பாலான மாவட்டங்களுக்கு நாளை கொடுக்கும். நாளைய மழைப்பொழிவு கனமழையாக திண்டுக்கல், திருச்சி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல நல்ல மழை இருக்கு. தாமதம் அடைந்தாலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. கவலைப்படாதீங்க, ஒவ்வொரு நாளும் அறிவிச்சிட்டு வரேன். நாளை எங்கெங்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும்னா மதுரை, திண்டுக்கல், திருச்சி மற்றும் கரூர் மாவட்ட பகுதிகளில் தொடங்கும் மழை அப்படியே கிழக்கு நோக்கி முன்னேறி ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி போன்ற பகுதிகளுக்கு நாளை வெள்ளிக்கிழமை மாலை இரவிலே கொடுத்து நள்ளிரவு அதிகாலைக்குள் அது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு கொஞ்சம் நீடித்து நின்ற மழைப்பொழிவு நாளை இரவு, அதாவது 9ஆம் தேதி மே 9 வெள்ளிக்கிழமை இரவு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கு.
சரி, 10ஆம் தேதி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை 10ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல தொடங்கி மீண்டும் வங்கக்கடலோரம் தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல கொஞ்சம் பரப்பில் கூடும். 12ஆம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்ல மழை பொழிவு வலுக்க இருக்கிறது 12ஆம் தேதியிலிருந்து. 13ஆம் தேதி கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள்ல நல்ல மழை காத்திருக்கிறது. கேரள எல்லையோர மாவட்டங்களாம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயமுத்தூர், நீலகிரி மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், அப்படியே அதற்கு ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள் கரூர், நாமக்கல் மற்றும் பல்வேறு பகுதிகளில் வரக்கூடிய 12 தேதியிலிருந்து 13ஆம் தேதியிலிருந்து வலுத்த மழை பொழிவு கொடுக்க இருக்கிறது. 13ஆம் தேதி கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்களில் தொடங்கும் மழை தினசரி கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி அனைத்து உள் மாவட்டங்கள், அனைத்து கடலோர மாவட்டங்கள் என்று தமிழ்நாட்டிலே 13ஆம் தேதிக்கு மேல் மேலும் தீவிரமடைந்து 14ஆம் தேதி கனமழை பொழிவாக பல்வேறு மாவட்டங்களில் கொடுக்க இருக்கிறது. ஆக மழை பொழிவானது மூன்றாவது வாரத்திலே வலுத்த மழைப்பொழிவு கோடை போல் தெரியாத அளவிற்கு மாலை வந்துவிட்டால் மழைப்பொழிவு பரவலாகி மழைக்காலம் போல் காட்சியளிக்கக்கூடிய அளவிலே இது மழைக்காலமா கோடை காலமா, இப்படி வானிலை மாற்றம் ஏற்பட்டிருப்பதற்கு காரணம் என்ன? இத்தனை மாவட்டங்களுக்கு மழை பெய்கிறது. சில இடங்கள் எல்லாம் தினசரி மாலை வந்துவிட்டால் மழை தொடங்கிவிடும். ஆகவே அப்படியே நாம் ஏற்கனவே சொன்னது மாதிரி, ஆகா மழை வந்து விட்டது, மழை வரப்போகிறது என்கின்ற உங்களுடைய பழக்கமா அப்படியே பேசு பொருளாகிவிடும். அப்படியே 2, 3, 4 நாட்களாக அப்படியே தொடர்ந்து மாலை இரவுல மழை பொழிய வந்ததும் அப்படியே அதுவும் ஒரு பேசு பொருளாகி, ஆகா மழை வந்து விட்டது, மழை வரப்போகிறது என்று உங்களுடைய ஒரு பேசு பொருளாக மாறிவிடும். இது ஒரு பழக்கமாகவே மாறிவிடும், வழக்கமாகவே மாறிவிடும். அந்த அளவிலே 14ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு பரவலாக இருக்கிறது. மாத இறுதி வரைக்கும் அப்படியே மழைப்பொழிவு தொடர வாய்ப்பு இருக்கிறது. வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் அக்னி என்பது மூன்றாவது வாரத்துல முற்றிலும் ஜீரோ என்றுதான் சொல்லணும். மழை அதாவது 100 டிகிரிக்கு கீழே வந்துடும் எல்லா மாவட்டங்களும் வெப்பம். கொஞ்சம் புழுக்கமாக இருந்தாலும் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி தமிழ்நாட்டில் அரபிக்கடல், வங்கக்கடல், குமரிக்கடல், முக்கடலிருந்து நுழையக்கூடிய குளிர்விக்கும் காற்று குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்த போகிறது. வங்கக்கடலில் காற்று சுழற்சி உருவாகும் என்பதனால அரபிக்கடல் காற்றும் குமரிக்கடல் காற்றும் தமிழ்நாட்டில் நுழையும் பொழுது வடமேற்கு காற்றும் வெப்பத்தால் லேசாகி மேலெடுத்து வரக்கூடிய வெப்ப நீராவியும் குளிர்விக்கப்பட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோரம் தொடங்கி ஆந்திர எல்லையோரம் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் எங்கள் மாவட்டம் உண்டா என்று உங்கள் மனதிற்குள்ளே இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். 14ஆம் தேதியிலிருந்து எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. 12ஆம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தீவிரமடையும். அனைத்து மாவட்டங்களுக்கும் 14ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும். ஏற்கனவே சொல்லியாச்சு, இன்றைக்கு டெல்டாவிற்கு இருக்கு, நாளைக்கு டெல்டாவிற்கு கனமழை இருக்கு, வடகடலோரமும் இருக்கு. இப்படியே படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடக எல்லையோரம், அனைத்து உள் மாவட்டங்கள் என்று தொடங்கி 14ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மாத இறுதி வரை மாலை வந்துவிட்டால் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையிலே வானிலை அமைப்பு மாறப்போகிறது. அறுவடை விவசாயிகள் பல்வேறு பணிகள் மேற்கொண்டிருப்பவர்கள், குறிப்பாக கர்நாடக கேரள எல்லையோரம் தினசரி மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால அறுவடை போன்ற முக்கிய பணிகளை மழை இருக்கிறது என்பதையும் தினசரி இருக்கும் என்பதையும் ஒதுக்குதல் என்பது குறையும் என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணிகளை மேற்கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.